ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், நான் கொண்டு வந்திருக்கிற வீடியோ என்னென்னு சொன்னால் எல்லாம் சேட்டான வீடியோ தான். என்னென்னு சொன்னால், பிரித்தானியாவில் பெரிய ஒரு மலை இருக்கின்றது. அங்கே வேஸ்ட் சினோடன் என்ற மலை. அதில் நிறைய பேர் வந்து மலை ஏறுறவர்கள், நிறைய இந்தியர்கள், மற்றது வந்து தமிழாக்கள் தமிழாக்கள் நிறைய பேர் போய் அங்கே மலை ஏறுறவர்கள். அது நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த மலை ஏறுறது. அங்கே என்ன செஞ்சுன்னா, இவ ஃபேமிலியாக ஒரு நாலஞ்சு ஃபேமிலியாக சேர்ந்து மலை ஏறுறது போயிட்டார்கள். போகும்போது அரைவாசி தூக்க தூரத்துக்கு போன பிறகு அங்கே என்ன நடந்துக்குன்னா, அந்த மலை வந்து கொஞ்சம் காற்றடிக்கிறது, மற்ற வானிலை சரியில்லை என்றபடியால் அவர்கள் என்னென்றால் அவர்கள் ஃபேமிலி வந்து திரும்ப வந்துட்டார்கள். இவர் என்ன செய்தவர் என்றால், அரவிந்த் என்ன செய்தவர் என்றால், அவர் ஒரு மருத்துவ பீட மாணவன். அவர் வந்து என்ன செய்தார், ஏறிக்கொண்டு போய்க்கிறார். அவர் ஏறிக்கொண்டு போக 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 அவருக்கு என்னென்னா பாதையை வந்து விட்டுட்டார். பாதையை வந்து விட்ட உடனே இவர் என்ன செய்திருக்கிறார்னா, தன்னுடைய ஃபேமிலிக்கு அடித்து சொல்லிக்கிறேன், நான் வந்து பாதையை விட்டுட்டேன், மற்றது மேலே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி இவர் ஃபேமிலிக்கு அடித்து சொல்லிக்கிறார். அப்போ அடித்து சொன்ன உடனே கொஞ்ச நேரத்தால் அவருடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு விட்டன. அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அப்போ இவர்கள் வந்து என்ன செய்திருக்கிறார் என்றால், போலீஸிடம் அறிவித்தல் விட்டுக்கிறார்கள். விட்ட மூட்டம் அங்கே வந்து போலீஸ் வந்து தேடுதல் செய்திருக்கணும். அங்கே வந்து மீட்பு பணியாளர்கள், மற்றது இந்த மேலே ஏறுறவர்கள் எல்லோரும் வந்து அங்கே வந்து தேடிக்கிறார்கள். தேடும்போது இவர் வந்து அஞ்சூறு அடி தூரத்தில் இருந்து அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், நிலத்தில் விழுந்து மண்டை அடிபட்டு இறந்திருக்கிறார். அப்போது என்ன செஞ்சுன்னா, இவர்கள் ஃபேமிலியாக போனவர்கள் திரும்ப வீட்டுக்கு போயிட்டார்கள். ஆனால் என்னென்றால் மகனை காணவில்லை என்று அறிவித்தல் கொடுத்து அவர்கள் வந்து இவரை வந்து எடுத்துக்கொண்டு வந்த எடுத்துக்கொண்டு வந்தவர்கள். ஆனால் என்னென்று சொன்னால், இங்கே நிறைய இருக்கின்றது. என்னென்னா அந்த மலை ஏறுறது, ஸ்னோவில் போய் விளையாடுறது, ஸ்னோ மலையில் ஏறுறது, அதெல்லாம் ஒரு ஒரு என்ஜாய். அது இந்த குளிருக்கு வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுற அந்த மலையில் ஏறுறது. ஆனால் என்னென்றால் காலநிலை சரியில்லைன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. காலநிலை சூழ்நிலை சரியில்லை என்றால் அந்த இடத்துக்கு போகவே கூடாது. நிறைய பேர் எங்களுடைய தமிழ் மக்கள் என்ன செய்கிறார்கள்னா, தமிழ் மக்கள் என்று இல்லை, நிறைய எல்லாரும் இப்போ இந்தியா மக்கள், தமிழ் மக்கள், மற்ற எல்லோரும் வெள்ளைக்கார பீப்புள் எல்லோரும் நான் நிறைய பார்த்துருக்குறேன். என்ன செய்யணும்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த மலை ஏறுவார்கள், ஏறி போட்டு அங்கே உச்சியில் இருந்து சறுக்கி கொண்டு வருவார்கள். அது சில பேர் அந்த சினோ கும்பியில் அந்த டயர் போட்டு போவார்கள். ஒரு நாள் இப்படித்தான் நான் ஒரு வீடியோ எடுக்காண்டு போனேன். நான் மேலுக்கு மேலுக்கு போகும்போது போய்க்கொண்டே இருந்தேன். அது நல்லா இருந்துச்சு போய்க்கொண்டு இருக்கிறது. அது திரும்ப வர்றது தான் சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் அந்த டயர் வந்து இந்த டயர்லாம் டயர் கொண்டு போகணும், நாங்கள் கொண்டு போய் டயர் கொண்டு போகணும். ஏனென்றால் நாங்கள் அந்த அங்கேருந்து சறுக்கி கொண்டு வர்றதுக்கு. ஆனால் நான் டயர் கொண்டு போகல. நான் என்ன செய்தேன்னா அங்கேருந்து உருண்டு கொண்டு வந்தேன். நான் நல்ல காலம் என்னை வந்து என்னுடைய ஃப்ரெண்டுகள் காப்பாற்றினவர்கள். இல்லைன்னா நான் அப்படியே அடிபட்டு கொண்டே வந்திருப்பேன். அதே கணக்கு கவனமாக மக்கள் இந்த குளிர் கவனமாக நீங்கள் போங்கள், போய் விளையாடுங்கள், சந்தோஷமாக வாங்கள். நன்றி, வணக்கம்.